இந்த வீடியோவில் காமிக்க போகிறது பைப்பிங் nighty. இது டைட்டானிக் நைட்டின்னு சொல்லலாம். சைஸ் பார்த்தீங்கன்னா XXL size தான் காமிக்கிறேன். ஒரு nighty ஓப்பன் ஃபுல்லாக வச்சு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். கலெக்ஷன் நிறையவே இருக்குது. இந்த டைட்டானிக் மாடல் கொஞ்சம் தான் கலெக்ஷன் இருக்குது. பிடிச்சி டக்குன்னு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. XXL size. இந்த ஒன்று மட்டும் nighty ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஒன்று நைன் ப்ளூ கலர், இந்த ப்ளூ கலர் மட்டும் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நல்ல துணி சாஃப்டாகவே இருக்கும். நீங்கள் நினைக்கவே முடியாது. நேரில் வாங்கி பார்த்தா எப்படி இருக்கும், ஏமாத்திடுவாங்களோ அப்படி வச்சுருவாங்களோ அப்படிலாம் கிடையாது. துணி சூப்பராகவே இருக்கும், நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். சரிங்களா? நான் வந்து அப்படிலாம் ஏமாற்றிலாம் வைக்க போகிறது கிடையாது. பாலிஸ்டர்னா பாலிஸ்டர் தான், பியூர் காட்டன்னா காட்டன் தான், அந்த மாதிரி தான். ஃப்ரண்ட் பாக்கெட் வேறு வந்துருங்க. பாக்கெட்லாம் நல்லா பெருசாகவே இருக்கும். இந்த நைட்டியோட ஜிஎஸ்எம் பார்த்தீங்கன்னா 250 GSM, 250 GSM. 250னா அந்த வெயிட்டு, துணியோட வெயிட்டு சொல்லுவாங்க. 250 GSM வந்துடும். நிறைய பேர் 280 GSM cloth இருக்குன்னு நினச்சிட்டு வாங்கிடக்கூடாது. ஏன்னா அதெல்லாம் ரேட் வந்து 300 ரூபா. நம்ம wholesale ரேட்டே நம்ம 220 ரூபா கொடுத்துட்ருக்கோம். அது 300 ரூபா வரைக்கும் சேல்ஸ் பண்ணுவாங்க. இது வந்து 250 ரூபா, 230 ரூபா வரைக்கும் சேல்ஸ் பண்ணக்கூடிய குவாலிட்டி இதில் இருக்கும். நல்ல பியூர் காட்டன், நல்ல சாஃப்டாகவே இருக்குங்க. நல்ல துணியை ஒன்று ஒன்றா நான் இப்போ காமிக்கிறேன். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் மூலியம் புக்கிங் பண்ணிக்க. மினிமம் நீங்கள் 4 nighty எடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், ஃப்ரீ ஷிப்பிங். அதை எந்த ஊராக இருந்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங். தமிழ்நாட்டுக்குள்ளே, இன்சைட் தமிழ்நாட்டில் எந்த ஊராக இருந்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங். அது மாதிரி நீங்கள் ரொம்ப கிராமமாக இருக்க, ரொம்ப ஆர்டர் போட்டு கண்டிப்பாக வந்துருமா, பைசா கட்டிட்டோன்னே கைக்கு கிடைக்குமான்னு ஒரு டவுட்லேயே நீங்கள் வந்து இருப்பீங்க. நான் வந்து கன்ஃபார்மாக சொல்கிறேன், நீங்கள் உங்கள் கையில் கிடைக்கிற வரைக்கும் நம்ம பொறுப்பு. சரிங்களா? நீங்கள் வந்து மேலே கொடுக்குற நம்பரை வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணவங்களும் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டே இருப்போம். புதுசாக ஆர்டர் கொடுக்குறவங்கள வந்து ரீப்ளை கொடுக்குறது கிடையாது மாட்டோம். சில நேரத்துக்கு லேட்டாக தான் கொடுப்போம். யார் வந்து நம்மகிட்ட ஆர்டர் முத கொடுக்காங்க பார்த்தீங்களா, ஆர்டர் பண்ணி நம்மளை பேமெண்ட் பண்ணி கொரியர் போட்டுக்கணும். அவங்க எதாவது கேட்டாங்கன்னா இது வரைக்கும் நம்ம வந்து அந்த ரெஸ்பான்ஸ் வந்து கரெக்டாக பண்ணிடுவேன். ஏன்னா வந்து அவங்க ஆர்டர் கொடுத்துருக்காங்க, திடீர்னு பயந்துட்டு இருப்பாங்க, எனக்கு கையில் கிடைக்குமா கிடைக்காதான்னு ஒரு பயத்தில் இருப்பாங்க. ஏதாவது ஒன்று மெசேஜ் பண்ணுவேன், மேடம் ஒரு 2 நாள் வெயிட் பண்ணுங்க, இல்லை 3 நாள் வெயிட் பண்ணுங்க அப்படி சொல்லுவேன். அது மாதிரி நீங்கள் பெஸ்ட்டு கொரியர் பெஸ்ட்டாக வேணும்னா India post, government post courier இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா நீங்கள் 20 ரூபா அந்த 4 nighty வாங்கிட்டு ஒரு 20 ரூபா மட்டும் எக்ஸ்ட்ரா பே பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அதிலே வாங்கிக்கலாம். ஏன்னா வந்து நானும் கண்ணை மூடிட்டு உட்காந்துக்கலாம், உங்கள் வீட்டுக்கே கரெக்டாக வந்துடும். 3 நாளில் வந்துடும், 3 நாளுக்குள்ளே வந்துடும். இதே வந்து ப்ரைவேட் கொரியரில் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இது சில கிராமம் சில ஏரியாலலாம் வந்து கொடுக்கறதுக்கு லேட் ஆகும், வந்து வாங்கிட்டு போக சொல்லுவாங்க. லேடிஸுக்காக ஆர்டர் பண்ணியிருப்பாங்க, அதனால் வந்து வாங்கிட்டு போக சொல்லுவாங்க. அது கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் இந்தியா போஸ்ட்டில் ஆர்டர் பண்ணிங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். எக்ஸ்ட்ரா மட்டும் 20 ரூபா மட்டும் பே பண்ணிடுங்க. 4 நைட்டிக்கு மொத்தமே 20 ரூபா தான் பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்தியா போஸ்ட்டில் கொரியர் போட்டலாம், உங்கள் வீட்டுக்கே வந்து கொடுத்துருவாங்க. காமிக்கிற எல்லாமே 250 GSM. GSM வந்து துணியோட வெயிட்டு வந்து 170 ரூபா. துணி நல்லா பியூர் காட்டன் தான், துணி நல்லா இருக்குங்க. நீங்கள் 230 ரூபா வரைக்கும், 220 ரூபா, 200 ரூபா கூட நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். இப்போ 4 nighty வாங்கிட்டு ஒரு ரெண்டு nighty இன்னொரு ஆள்கிட்ட கொடுக்க போகிறீங்கன்னா 60 ரூபா நீங்கள் சேல்ஸ் பண்ண மாதிரி தான். இதில் நீங்கள் ஒரு சேல்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் 4 nighty வாங்கி பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு 12 நைட்டியாக இருங்க, ஒரு நைட்டிக்கு 10 ரூபா குறைச்சி கொடுப்பேன்.
12 nighty எடுத்தீங்கன்னா 160 ரூபா. ஒரு நைட்டியோட விலை 160 ரூபா. அதுக்கப்புறம் நீங்கள் 4 nighty எடுத்துகிட்டு எனக்கு 160 ரூபா போட்டுத்தாங்கன்னா கிடைக்குன்னா கிடையாது. ஏன்னா வந்து நம்ம wholesale ரேட்டு மினிமம், அது ஃப்ரீ ஷிப்பிங். உங்களுக்கு வந்து கொரியர் சார்ஜே மட்டுமே 4 நைட்டிக்கு 50 ரூபா வந்துடும். அது நம்ம கையில தான் போட்டுட்ருக்கோம், சரிங்களா? அதெல்லாம் புரிஞ்சுட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். நம்ம வந்து 170 ரூபான்னு சொல்கிறோன்னே நீங்கள் அந்த கொரியர் சார்ஜ் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது உங்களுக்கு. கொரியர் சார்ஜ் 50 ரூபா நான் தான் கொடுக்க போகிறேன். இந்த நம்ம கொடுத்து தான் கொரியர் போட்டு உங்கள் வீட்டுக்கு வரும். அந்த 50 ரூபா கொடுத்தா தான் உங்கள் வீட்டுக்கு வரும். அதை யோசிச்சுட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள், சரிங்களா? அடுத்த கலெக்ஷன் காமிக்கிறேன். இது வந்து 210 ரூபா. இந்த வீடியோவில் நான் ஜஸ்ட்டு மட்டும் தான் காமிக்கிறேன். இது அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து அப்லோட் ஆகும். இது 210 ரூபாய், எக்ஸல் சைஸ் மட்டும்தான். இதில் கலெக்ஷன் நிறைய இருக்குது, ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு துணி சூப்பராக பியூர் காட்டன், சரிங்களா? துணி சாயம்லாம் போகாது. அப்படி போனாலுமே ஃபஸ்ட்டு வாஷ் ஒரே ஒரு வாஷ் மட்டும் தான் போகும். ஜஸ்ட்டு இது கலெக்ஷன் காமிக்கிறேன். அப்படி இருந்தாலுமே உங்களுக்கு கீழே Catalogueல எல்லாமே கலெக்ஷன் அதில் இருக்குது.